அண்ணா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில வந்துண்ணா, இப்ப நம்ம அவங்க இபிஎஸ் ஓபிஎஸ் அவங்களுடைய இதை வந்து நம்ம இன்னுமே விட்டுறலாம்.
ஆ.
நமது மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் நம்ம இதை வந்து ஒன்றிணைச்சு எல்லா மாவட்டங்களிலும், எல்லா ஊரு எல்லா ஊராட்சிகளிலும், பேரூராட்சிகளிலும் இப்ப நாம வந்து முதல் வந்து நம்ம வடபழனியில பண்ணோம், ஒரு கூட்டம் போட்டோம், அது வந்து எளிமையா நடந்தது.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் விழுப்புரத்துல சி வி சண்முகத்துக்கு மட்டும்தான் ஒரு ஏடிஎம்கேனா தெரியும் அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய இது இருந்துச்சு.
ம்.
அதை வந்து நம்ம தகர்த்தோம்.
ம்.
அந்த வெற்றி பயணத்தை நோக்கி இனிமே வேற ஒரு மாவட்டங்களை நம்ம செயல்பாடுகளை நம்ம நடத்தணும்னே.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி சின்னம் முடக்கப்பட்டால் அதோடைய விளைவுகளை நோக்கி நம்ம வந்து அதை திருப்பி நம்ம நகர்றதுக்கு வழியை பார்க்கணும்னே. அதுதானே நீங்க சொன்னது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு பாருங்க.
இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு லட்சம் கிளைகளும் கிளைக்கு நூறு பேர் வீதமா ஒரு கோடி தொண்டர்களையும் நம்ம ஒருங்கிணைக்கிறது. இவர்கள் இந்த சின்னத்தை முடக்கி கட்சியை சின்ன பின்னப்படுத்தினாங்கன்னா நம்ம அப்படியே ஒன்றுபடுத்தி எம்ஜிஆர் வழியில் அந்த அதிமுகவை வலிமையான ஒரு அதிமுகவை அப்படியே கட்டமைச்சு கொண்டு போயிடணும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.
அது ஆமாண்ணே, நம்ம வந்து பாரத ரத்னா புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் தோற்றுவித்த அந்த அடிப்படை உறுப்பினர்களுக்கு அடிமட்ட தொண்டருக்கு முதல் உரிமை கொடுத்த மாதிரி உங்களுடைய வழியில வந்து அது வந்துகிட்டு இருக்குண்ணே.
ம்.
எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு இப்ப. அதை வந்து நம்ம ஒன்றிணைச்சு நம்ம வழியை செல்வோம்ண்ணே.
ம்.